நண்பர்களே, நாம் நம் பக்தி சிந்தனா சேனலில் குருகுண ஸ்தவனம் என்ற தலைப்பில் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் கொள்ளு பேரரான ஸ்ரீ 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 வாதீந்திர தீர்த்தர் அருளிய குருகுணஸ்தவனம் கிரந்தத்தில் உள்ள ஸ்லோகங்களை கண்டு வருகிறோம் அல்லவா? சென்ற வீடியோவில் ஸ்ரீ வாதீந்திரர் முதலாவது ஸ்துதியாக அருளிய இஷ்ட தேவதை ஸ்துதியையும் இரண்டாவது ஸ்துதியாக அருளிய ஸ்ரீ லட்சுமி ஸ்ரீ துர்கா ஸ்துதியையும் நாம் கண்டறிந்தோம் அல்லவா? ஸ்ரீ ராகவேந்திரர் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜீவனுடன் பிருந்தாவன பிரவேசம் செய்த பிறகு எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய கொள்ளுப்பேரர் ஸ்ரீ குருகுணஸ்தவனம் என்னும் கிரந்தத்தை எழுதி ஸ்ரீ ராகவேந்திரருக்கு சமர்ப்பணம் செய்த போது ஸ்ரீ ராகவேந்திர மூல பிருந்தாவனமே அசைந்தாடியது. இது ஸ்ரீ ராகவேந்திரரே இந்த கிரந்தத்தை ஏற்று அங்கீகாரம் கொடுத்தது போலத்தான் என்று எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தனர். பிருந்தாவனம் அசைந்தாடிய போது பிருந்தாவனத்தின் மேலிருந்த பூக்கள் அந்த கிரந்தத்தின் மீது விழுந்ததால் அதை ஸ்ரீ ராகவேந்திரர் முழு மனதுடன் அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டார் போல் அந்த நிகழ்ச்சி அன்றைய குருகுணஸ்தவனம் அரங்கேற்றத்தின் போது நடைபெற்றது. அப்படிப்பட்ட இந்த குருகுணஸ்தவனத்தை பார் படித்தால், பாராயணம் செய்தால், கேட்டால் ஸ்ரீ ராகவேந்திரர் அருளிய எல்லா கிரந்தங்களையும் பாராயணம் செய்த பலன் கிட்டும். கைமேல் பலன் கொடுக்கும் இந்த கிரந்தத்தை பொருளுணர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில்தான் நாம் நம் பக்தி சிந்தனா சேனலில் குருகுணஸ்தவனம் ஸ்லோகங்களை மக்களுக்கு நம் வீடியோக்களின் மூலம் அளித்து வருகிறோம். நாம் நம் பக்தி சிந்தனா சேனலின் நூற்றி நாற்பதாவது வீடியோவின் மூலமாக மூன்றாவது மற்றும் நான்காவது ஸ்துதிகளில் ஸ்ரீ வாதீந்திரர் எத்தகைய வர்ணனைகளால் எந்த தேவதைகளை பூஜி துதிக்கிறார் என்று காண்போம் வாரி. ஸ்ரீ முக்கிய பிராணஸ்துதி. அதாவதாரத்ரயாத்மகஸ்ய முக்கியவாயோஹோ பிரார்த்தனா ரூபம் மங்களமாசரதி. பிறகு மூன்று அவதாரங்கள் உடைய முக்கிய பிராணதேவரை பிரார்த்திக்கிறார். ஸ்ரீமத் ராம விராமாமித மகிம பத பிரௌட பாத்தோருஹாலிஹி கிருஷ்ணானிஷ்டாமிதக்ஷ்மா பரிவிருட படலி பாட்டனைக பிரவீணக வேதவியாசோபதே சாதிக சமதிகதானந்த வேதாந்த பாவோ பூயாத் கீச்சாவனீச்ச விரதி தனுர நிலக ஸ்ரேயசே பூயசேனக. இந்த மூன்றாவது ஸ்லோகத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ பீமசேன, ஸ்ரீ மத்வாச்சாரியார் என மூன்று அவதார ரூபமாக விளங்கும் ஸ்ரீ முக்கிய பிராணரிடம் நமக்கு மோட்சம் முதலான புருஷார்த்தங்களையெல்லாம் வேண்டி துதிக்கிறார். படிப்படியாக அவரது மகத்துவங்களையெல்லாம் சொல்லிக்கொண்டே நமக்கு வேண்டுவதை அவரிடம் வேண்டுகிறார். ஏராளமான மகிமைகளை உடைய ஸ்ரீராமரின் பாதம் என்னும் பெரிய தாமரை மலரில் அமரும் வண்டுகளை போன்றவரும் அந்த ஸ்ரீராமரின் அன்பிற்கு பாத்திரமானவரும் ஜராசந்தன், துரியோதனன் போன்ற அரசர்களின் கஷ்டங்களிலிருந்து திரௌபதி போன்றவர்களை காத்து துன்பம் விளைவித்தவர்களை அழித்தவருமானவரும் ஸ்ரீ வேதவியாசரால் உபதேசிக்கப்பட்டதான வேத உபனிஷத்துக்களின் சாரமான பிரம்மசூத்திரத்தை நன்றாக அறிந்தவரும் வானர அவதாரமான ஸ்ரீ ஆஞ்சநேயர், சத்திரியர்களில் சிறந்தவருமான ஸ்ரீ பீமசேனர், சன்னியாசிகளில் உயர்ந்த ஸ்ரீ மத்வாச்சாரியார் போன்ற இந்த மூன்று அவதாரங்களின் ரூபமான ஸ்ரீ முக்கிய பிராணர் நமக்கு மோட்சம் முதலான சகல புருஷார்த்தங்களையும் அளிக்கட்டும். ஸ்ரீ வாதீந்திரர் ஸ்ரீ முக்கிய பிராணரிடம் பிரார்த்தித்துக் கொள்வது போல நாமும் அவரிடம் இந்த ஸ்லோகத்தின் மூலம் மனதார பிரார்த்தித்துக் கொள்வோமாக. சிறப்பு குறிப்புகள். ஸ்ரீ விஷ்ணுவானவர் சர்வோத்தமர். அவருக்கு நிகரும் மிகிலும் யாரும் இல்லை. அவரின் நியத்த பத்னி லக்ஷ்மி தேவி நித்திய முக்தள். ஆனால் ஹரியின் ஆதீனத்தில் உள்ளாள். இவள் கூட ஈசகோடியை சேர்ந்தவள், அதாவது சம்சார பாதையற்றவள். இவர்களுக்கு பின்னால் உள்ள எல்லா தேவர்களும் பிரம்மா, முக்கிய பிராணர் ஆரம்பித்து எல்லோரும் ஜீவர்களே. அவர்களுக்கு சம்சாரம் உண்டு. லிங்க தேகம் என்கிற பிரகிருதி தேகம் உடல் உண்டு. அவர்கள் சாதனை புரிந்து மோட்சம் அடைகிறார்கள். அந்த ஜீவர்களில் தலை சிறந்தவர் ஸ்ரீ பிரம்மதேவர் மற்றும் ஸ்ரீ முக்கிய பிராணதேவர். இப்பொழுது உள்ள ஸ்ரீ முக்கிய பிராணதேவரே முந்தைய கல்பத்தில் பிரம்மாவாகி மோட்சம் அடையப் போவதால் பொதுவாக முக்கிய பிராணரையே வழிபடும் நடைமுறை உள்ளது. ஸ்ரீ முக்கிய பிராணரையே ஜீவோத்தமர் என்று அழைக்கும் பழக்கமும் உள்ளது. இப்பொழுது உள்ள ஸ்ரீ முக்கிய பிராண தேவரே திரேதாயுகத்தில் ஸ்ரீ ஹனுமராக அவதரித்து ஸ்ரீராமருக்கு சேவை புரிந்தார். அவரே துவாபர யுகத்தில் ஸ்ரீ பீமசேன சுவாமியாக அவதரித்து ஸ்ரீ கிருஷ்ணரை சேவித்தார். அவரே கலியுகத்தில் ஸ்ரீ மத்வாச்சாரியராக அவதரித்து ஸ்ரீ வேதவியாச தேவரை சேவித்தார், சேவித்தும் வருகிறார். ஹனுமார் மூன்று காலங்களில் மூன்று உருவங்களில் ஸ்ரீ விஷ்ணுவின் மூன்று ரூபங்களை சேவித்தார் என்பதை இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் கூறுகிறார். ஸ்ரீ மத்வர் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பரம்பரை குருவானதால் ஸ்ரீ முக்கிய பிராணரே இங்கு ஸ்தோத்திரம் செய்யப்படுகிறது. அடுத்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ மத்வரை தனியாகவும் துதிக்கிறார். சித்தாந்தத்துக்கு இது மிகவும் அனுகூலமான ஸ்தோத்திரமாகும். கீச்சா என்றால் கபிகளின் தலைவன் என்று பொருள். ராமாயண காலத்தில் ஸ்ரீ முக்கிய பிராணதேவர் ஹனுமாராக அஞ்சனை என்கிற கபிக்கும் கேசரி என்கிற கபிக்கும் தோன்றியவர் என்பது எல்லோரும் அறிந்ததே. அவனீச்ச என்றால் பூமியை ஆளும் அரசன் என்று பொருள். பஞ்ச பாண்டவர்களில் இரண்டாவதாக அவதரித்த பீமசேனர் வாயுவின் அவதாரம். அவர் தர்மராஜனுக்கு துணையாக இருந்து யுவராஜராக ராஜ்யம் ஆண்டார் என்று பாரதம் கூறுகிறது. பிரதிதனு என்றால் சந்நியாசி உருவம் கொண்ட மத்வர் என்று பொருள். வாயுவுக்கு அனில என்று பெயர். வேதத்தில் ஈசாவாசிய உபனிஷத்தில் குறிப்பிடப்படுகிறது. வேதாந்த பாவம் என்றால் வேதங்களில் கடைசியாக உள்ள உபனிஷத்துக்களின் கருத்துக்கள் என்று பொருள். ஒவ்வொரு வேதத்திலும் நான்கு பிரிவுகள் உண்டு. அவைகள் மந்திர சம்ஹிதா, பிராமண, ஆரண்யக மற்றும் உபனிஷத்துக்கள். உபனிஷத்துக்களையே வேதாந்தம் என்று அழைப்பது வழக்கம். கிருஷ்ணா என்றால் திரௌபதி என்று பொருள். கிருஷ்ண என்றால் கண்ணன் என்று பொருள். இங்கு வார்த்தை நயம் உள்ளது. அலி என்றால் வண்டு என்று பொருள். ஆதிகுரு ஸ்ரீ மத்வாச்சாரியார் ஸ்துதி. ஆதராத் புனக மத்வநாம்னி ஆதிகுரௌ ஸ்மஸ்வமனஸ்னஸ் சம்பந்தமரியதே. பிறகு மறுபடியும் மத்வர் என்கிற ஆதிகுருவை தன் மனதினால் துவி துதிக்கிறார். உத்வேல வியாசதந்திர வியசித நிகிலாபி ஹிருத்யானவத்யாக அனந்தத்ரயந்த பாவ பிரகடன கடனா சர்வதந்திரஸ்வதந்திரே சம்வர்ணியே மந்திரவர்ணைர நிதர விஷயஸ்பர்சிபிः பாவமானே ரூபே லோகைக தீபே பிரசரத்து ஹிருதயம் மாமகம் மத்வநாம்னி. இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் ஸ்ரீ முக்கிய பிராண ரூபமாக ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ பீமசேனர், ஸ்ரீ மத்வாச்சாரியாரை தொழுது ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ மத்வாச்சாரியரை மீண்டும் வேண்டி துதிக்கிறார். அதுவும் நேரடியாக அல்ல, ஸ்ரீ வாயு பகவானின் பெருமைகளை சொல்லி அவரோடு சம்பந்தப்படுத்தி வேண்டுகிறார். பிரம்ம மீமாம்ச போன்ற அநேக நூல்களை இயற்றி அருளியவர் ஸ்ரீ வேதவியாசர். அவரால் புனையப்பெற்ற அதிநுணுக்கமான விஷயங்கள் அனைத்தையும் அறிந்தவரும் யாருடைய உதவியும் இல்லாமல் வேதங்களின் ஞான காண்டமாக கருதப்படும் எல்லா விதமான உபனிஷத்துக்களையும் அறிந்து அந்த கருத்தினை ஆணித்தரமாக நிலைநாட்டுபவரும் ஸ்ரீ வேதவியாசரே அனைத்தும் என்று அவரிடமே லயித்தவரும் வேதங்களில் பலித்தா என்ற பகுதி உண்டு. அந்த பலித்தா ஸ்லோகங்களால் புகழப்படுபவரும் மக்களுக்கு சாதுரியத்தை கொடுப்பவருமான ஸ்ரீ வாயு பகவானின் அவதாரமாகவே விளங்கும் ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்தர் என்னுள் வியாபிக்கட்டும். ஆனந்த தீர்த்தர் என்னும் அந்த அவதார புருஷர் என் நெஞ்சில் நிறையட்டும். என் மனம் அவர் மேல் லயிக்கட்டும் என்று ஸ்ரீ மத்வாச்சாரியரை ஹிருதயபூர்வமாக பிரார்த்திக்கிறார். சிறப்பு குறிப்புகள். சம்வர்ணிய மந்திர வர்ணைகி என்கிற சொற்றொடரானது ஸ்ரீ மத்வாச்சாரியார் வேதங்களில் உள்ள மந்திர சம்ஹிதைகளின் மூலம் நன்றாக அறியப்படுபவர் என்பதை குறிக்கிறது. இதே விஷயத்தையே ஸ்ரீ நாராயண பண்டிதாச்சாரியார் சுமத்வ விஜய மகாகாவியத்தில் இவ்வாறு கூறுகிறார். தாமந்திரவர்ணைஹி அனுவர்ணனீயாம் சர்வேந்திர பூர்வைரபி வத வக்துகாமே சம்க்ஷிப்னு வாக்கே மயி மந்த புத்தோ சந்தோ குணாட்யாக கருணாம் கிரியாசுகு. ரிக்வேதத்தில் பலிதா சூக்தம் என்கிற பகுதி ஒன்றாவது மண்டலம் நூற்றி நாற்பத்தி ஒன்று சூக்தத்தில் உள்ளது. இதை பிராணாக்னி சூக்தம் என்றும் சிலர் கூறுவார்கள். பலிதா தத்துவ புகே தாய் தர்சதம் என்று ஆரம்பிப்பதால் இதை பலிதா சூக்தம் என்பார்கள். இது வேத மந்திரம். இதில் மந்திரங்கள் ரெண்டு மூன்று இவ்வாறு உள்ளன. திருத்தீயமஸ்ய விருஷபஸ்ய தோகசே தசப்பிரமதிம் ஜனயந்தயோஷணக யதீமனு பிரதிவோ மத்வா ஆதவேகுஹா சந்தம் மாதரிஸ்வா மதாயதி. மற்றும் ரிக்வேதத்தில் ஒன்றாவது மண்டலத்தில் நூற்றி ஐம்பத்தி நாலாவது ஸ்லோக் சூக்தத்தில் இவ்வாறு உள்ளது. ததஸ்ய பிரியமபி பாதோ அஸ்யாம் நரோ யத்ர தேவயவோ மதந்தி உருக்ரமஸ்ய சகிபன் துரித்தா விஷ்ணோகோ பதே பரமே மத்வ உத்சக. ரிக்வேதம் மூன்று மண்டலம் ஐம்பத்தேழு சூக்தம் இவ்வாறு கூறுகிறது. மத்வோவோ நாம மாருதம் யஜத்ராகா பிரயக்ஞேஷு சவசாமதந்தி. ரிக்வேதம் ஒன்று மண்டலம் நூற்றி அறுபத்தி நான்காவது சூக்தம் கூறுகிறது. யஸ்மின் விருட்சே மத்வதக சுபர்ணா நிவிசந்தே சுவதே சாதி விஸ்வே. ரிக்வேதம் ஒன்று மண்டலம் தொண்ணூறாவது சூக்தம் கூறுகிறது. மாத்வீர்ணக சந்தோஷதீஹி. ரிக்வேதம் ஒன்பது மண்டலம் ஏழாவது சூக்தம் கூறுகிறது. அஸ்மப்யம் ரோதசி ரயி மத்வோ வாசஸ்ய சாதயே ஸ்ரேயோ வசூதி சம்ஜிதம். ரிக்வேதம் ஒன்பது மண்டலம் ரெண்டாவது சூக்தம் கூறுகிறது. அஸ்மப்யமிந்திரக வீந்திரயுர்மத்வக பவஸ்வதாரணக பர்ச்சன்யோ விருஷ்டிமான் இவ.
பைங்கி ஸ்ருதி இவ்வாறு கூறுகிறது. ரிஜுகு சமானோ விஜ்ஞாதா மகாத்யாதா மகா குருகு ஹனுமான் பீம ஆனந்த இத்தியாதி பகுரூபிணக. இவைகளை தவிர இன்னும் பல ஸ்ருதி வாக்கியங்கள், புராண வாக்கியங்கள், ஆகம வாக்கியங்கள் ஸ்ரீமத்வரை சாட்சாத் முக்கிய பிராண தேவரின் அவதாரம் என்று பறைசாற்றுகின்றன. இதையே தான் ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் குருகுணஸ்தவனத்தில் கூறுகிறார். வேதங்கள் நான்காக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை முறையே ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண அல்லது அதர்வ வேதம் ஆகும். யஜுர்வேதத்தில் சுக்ல யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதம் என்று இரு பிரிவுகள் உண்டு. இவைகள் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வேதத்திலும் மந்திர சம்ஹிதா, பிராமண சம்ஹிதா, ஆரண்யக மற்றும் உபனிஷத்துக்கள் அல்லது உபநிடதங்கள் என்கிற நான்கு பிரிவுகள் உண்டு. அந்த உபநிடதங்களையே வேதாந்தம் என்று அழைப்பார்கள். ஏனென்றால் அவைகள் ஒவ்வொரு வேதத்திலும் கடைசியில் வருவதால் அவ்வாறு அழைக்கப்படுகிறது. வேதாந்தத்தில் தான் பாரதிய தத்துவ சாஸ்திரமே பிலாசபியே உள்ளது என்பார்கள். வேதாந்தத்தில் என்ன கூறியுள்ளது என்பதை ஸ்ரீ வேதவியாச பகவான் தெளிவாக பிரம்மசூத்திரங்கள் அல்லது சாரீரக சூத்திரங்கள் அல்லது வேதாந்த சூத்திரங்கள் என்ற நூலில் கூறியுள்ளார். இந்த நூலுக்கு பிரம்ம மீமாம்ச சாஸ்திரம் என்று பெயர் உண்டு. பொதுவாகவே பிரம்மசூத்திரங்களையே வேதாந்தம் என்று அழைக்கும் வழக்கமும் உண்டு. வேதங்கள் நான்காக இருந்தாலும் அதர்வண வேதம் அவ்வளவாக பிரயோகத்தில் இல்லாததால் வேதங்களை திரயி மும்மறைகள் என்று அழைப்பதுண்டு. ஆகையால் வேத பிளஸ் அந்தம் வேதாந்தம் என்பதை திரயி பிளஸ் அந்தம் திரையந்தம் என்றும் அழைக்கலாம். ஆகையால் தான் ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் அனந்த திரையந்த பாவ என்று இங்கு கூறியுள்ளார். அதாவது எண்ணற்ற அளவற்ற வேதாந்த கருத்துக்கள் என்று பொருள். உத்வேல வியாசதந்திர வியவசித்த நிகில அபிக்ஞ ஹிருத்திய அனவத்திய அனந்த திரையந்த பாவ பிரகடன கடனா சர்வதந்திர ஸ்வதந்திரே என்று ஸ்ரீமத்வரை அவர் விழிக்கும்படி பல உண்மைகள் நமக்கு தெரிய வருகின்றன. உத்வேல அபரிமிதமான எண்ணற்ற, வியாசதந்திர ஸ்ரீ வேதவியாசரால் இயற்றிய சாஸ்திரங்களினால், முக்கியமாக பிரம்மசூத்திரங்களால், வியவசித்த சிறப்பாக தீர்மானிக்கப்பட்ட, நிகில அபி அபிக்ஞ ஹிருத்திய எல்லா அறிஞர்களுக்கும் ஞானிகளுக்கும் மனதளவில் மாசின்றி ஒப்புதல் அளிக்கக்கூடிய, அனவத்திய குற்றமற்ற, பிரகடன வெளிப்படுத்திய, கடனா சாமர்த்தியம் உள்ள, சர்வதந்திர எல்லா சாஸ்திரங்களிலும் ஸ்வதந்திரரே சுயமான மற்றும் சரியான அறிவுடைய ஸ்ரீ மத்வாச்சாரியரே. இந்த பெரிய சொற்றொடரின் மூலம் ஸ்ரீ மத்வருக்கு மட்டும் தான் சர்வசாஸ்திரங்களின் சரியான அறிவு இருந்தது என்றும் வேதாந்த பாவத்தை சரியாக விளக்கினார் என்றும் தெளிவாக தெரிகிறது. வரலாற்று கூற்றின்படி ஸ்ரீ மத்வருக்கு முன்னால் இருபத்தி ஓரு பேர்கள் பிரம்மசூத்திரங்களுக்கு விரிவாக்கம் செய்திருந்தாலும் அவைகள் எதுவுமே மூலநூலின் ஆசிரியரான வேதவியாசரின் கருத்துக்களுக்கு ஒத்து வரவில்லை என்றும் ஸ்ரீ மத்வ பாஷ்யம் மட்டும்தான் மூலசூத்திர பாடத்துக்கு ஒத்திருப்பதாக உள்ளது என்றும் தெரிய வருகிறது. அதையே ஆசிரியர் இங்கு கூறுகிறார். இதற்கு காரணம் என்ன? மத்வர் நேராக மேல்பதரிக்கு சென்று வேதவியாசரை சந்தித்து அவரிடமே சூத்திர பாடம் படித்து அவர் ஆணைப்படி பாஷ்யம் இயற்றியதுதான். இதற்கும் காரணம் உண்டு. அது என்னவென்றால் ஸ்ரீ மத்வர் ஜீவோத்தமர், பரசுக்ல திரயத்தை சேர்ந்தவர் மற்றும் வேதங்களில் <clears throat> புகழப்பட்டவர். இதையே விஷய ஸ்பர்சிபிகி பாவமானே ரூபே லோகைக தீபே என்கிற சொற்றொடரில் விளிக்கிறார். அனிதர விஷய ஸ்பர்சிபிகி மற்ற விஷயங்களுக்கு சம்பந்தம் ஏற்படாத, மற்றவர்களுக்கு பொருந்தாத, மந்திர வர்ணைகி மகாமந்திரங்களால் துதிக்கப்பட்ட, சம்பர்ணியே லோகைக தீபே எல்லா உலகங்களுக்கும் ஞான ஒளியை நல்குகிற, மத்வநாம்னி மா பாவமானே மத்வர் என்கிற பெயர் உள்ள பவமான தேவரே. பவமான என்ற சொல் ரிக் முதலிய மறைகளில் பல இடங்களில் வருகின்றன. அவை முக்கிய பிராண தேவரை மட்டுமே தான் குறிக்கின்றன. இதையே ஆசிரியர் இங்கு சுட்டி காட்டுகிறார். அப்பேற்பட்ட மத்வர் மாமகம் என் என சம்பந்தப்பட்டவர்களின் ஹிருதயம் மனதை பிரசுரத்து நன்றாக விளக்கச் செய்யட்டும் என்று ஆசிரியர் வேண்டுகிறார். மூன்றாவது ஸ்லோகத்தில் மூன்று அவதாரங்களை பொதுப்படையாக கூறி திருப்தி அடையாமல் தான் அலங்கரித்துக் கொண்டிருக்கும் பீடத்தின் மூலகுருவான ஸ்ரீமத்வரை மிகவும் தனியே விசேஷமாக இந்த நான்காவது ஸ்லோகத்தில் விவரிக்கிறார் ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர். நண்பர்களே, எத்தகைய கிரந்தமானாலும் அதை ஆரம்பிக்கும் முன் அதை அருளிய மகான்கள் இஷ்ட தேவதை, வாக்தேவை மற்றும் பல தேவதைகளுக்கு சமர்ப்பணம் செய்வார்கள். நாம் சுவாமி சுவாமி என்று அழைக்கிறோமே, சுவாமி என்றால் என்ன? ஸ்வம் என்பதே தெலுங்கில் சொம்மு என்றாகி இருக்கிறது. சொம்மு என்றால் சொத்து, சொந்தம் என்றால் நமக்கு சொந்தமானது, அதுவே நம் சொத்து. கோயிலைச் சேர்ந்த சொத்தை கேரளத்தில் தேவஸ்வம் என்கிறார்கள் அல்லவா? உடைமைக்கு சொந்தக்காரர் யாரோ அந்த உடையவர் தான் சுவாமி. சுவாமி என்பதற்கு நேர் தமிழ் வார்த்தை உடையார் என்பது. முன்காலத்தில் சோ கோயில் சுவர்களில் வெட்டப்பட்ட கல்வெட்டுக்களில் எல்லாம் திருச்சிற்றம்பலமுடையார், திருவேங்கடமுடையார், திருநாகேஸ்வரமுடையார், கபாலீஸ்வரமுடையார் என்பது போலவே உடையார் என்கிற பெயரில்தான் தெய்வங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். குருவும் சுவாமியும் ஒன்று என்பதால் தான் வைணவர்கள் ஸ்ரீ ராமானுஜரை உடையவர் என்றே சொல்கிறார்கள். சுவாமி என்றால் சொத்துக்கு உரிமைக்காரர் என்று பொருள். எந்த சொத்து? சகல பிரஜமும் பிரபஞ்சமும் தான். அதில் உள்ள நாமும் அவன் சொத்து தான். உள்ளதனைத்தும் அவன் ஒருவனுக்கே உடைமையாகும். எல்லாம் என் உடைமையே என்று தாயுமானவரும் பாடினார். நம் சொத்து பிறர் சொத்து என்றெல்லாம் பாத்தியதை கொண்டாடுகிறோமே, உண்மையில் இந்த சொத்தெல்லாம் அவற்றுக்கு பாத்தியதை கோரும் நாம் பிறர் எல்லோருமே அவனுடைய சொத்து தான். அவன் இல்லாவிட்டால் இந்த பிரபஞ்சமும் இல்லை, நாமும் இல்லை. நாம் பாத்தியதை கோருகிற சொத்துக்களும் இல்லை. நாம் நாம் வீடு, வண்டி போன்ற சில சொத்துக்களை புதிதாக உண்டாக்கியதாக நினைக்கிறோம். விஞ்ஞானிகள் புதிது புதிதாக இயந்திரங்கள் செய்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் அடிப்படையில் எந்த மூலம் மூலப்பொருள்களை வைத்துக்கொண்டு செய்கிறோமோ அவையும் சுவாமி செய்ததுதான். நாம் அவர் சொத்தை எடுத்து நாம் அவர் சொத்தை எடுத்து வேறொரு ரூபத்தில் மாற்றுகிறோமே தவிர புதிதாக எதுவும் செய்யவில்லை. மூலப்பொருளை எலிமெண்ட்டை செய், அணுவை ஏட்டமை உண்டாக்கு என்றால் எந்த விஞ்ஞான நிபுணராலும் அது முடியாத காரியம். இத்தனை மெஷின்கள் குண்டுகள் செய்கிற விஞ்ஞானியால் ஒரு சின்னஞ்சிறிய இலையை செய்ய முடியுமா? அத்தகைய மனித அறிவுக்கு சிறிதும் எட்டாத ஒரு சக்தியைத்தான் சுவாமி என்றும் தேவதைகள் என்றும் அழைக்கிறோம். ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் அத்தகைய தேவதைகளின் ஸ்துதிகள் மூலம் இந்த கிரந்தத்தை அர்ப்பணித்திருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது மற்றும் ஸ்ரீ ராகவேந்திரரின் பரிபூரண அங்கீகாரத்தை பெற்றது என்று கூறி இந்த காணொளியை முடித்துக் கொள்கிறேன். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. பூ ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நன்றி.